டாக்டருங்கிறது என்னுடைய கனவு. ஆனா அதுக்கு டுவெல்த்ல நல்ல மார்க் மட்டும் எடுத்தா போதுமா?
பிளஸ் டூ மார்க் மட்டும் போதும், நீட் கூட தேவையில்ல.
பிஎன்ஓஎஸ் எம்பிபிஎஸ்க்கு இணையான படிப்பு. தமிழக அரசு மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தால் அங்கீகரிக்கப்பட்டது.
அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் மற்றும் வெளிநாடுகளில் பிஎன்ஒய்எஸ் மருத்துவர்களுக்கு அதிக அளவில் வேலை வாய்ப்புள்ளது.
நாலரை வருட மருத்துவ படிப்பு மற்றும் ஒரு வருட அதிநவீன வசதியுடன் கூடிய பயிற்சி.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் the best choice.
மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று ஏழு ஒன்று இரண்டு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது ஆறு ஏழு ஏழு ஐந்து ஆறு ஒன்று ஒன்று ஒன்பது மூன்று.
ஸோ விரல்கள் செய்யும் விந்தை தொடர் நிகழ்ச்சியை nammadoctor channel மூலமா மீண்டும் உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் டாக்டர் மோகன் ஆனந்த், அத்தி நேச்சுரோபதி அண்ட் yoga மெடிக்கல் காலேஜ்லேருந்து. இந்த வாரம் நாம நுரையீரல் சம்பந்தப்பட்டமான நோய்களுக்கும் அதுக்குள்ள தீர்வை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நுரையீரல் சம்பந்தப்பட்டமான கோளாறுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலது இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம், இல்லாட்டி வைரல் இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லைன்னா பொல்யூஷன்ஸாக இருக்கலாம். அடுத்து உடல் பருமன் அதிகமாக யாருக்கெல்லாம் இருக்கும் அவங்களுக்கும் நுரையீரல் பாதிப்பு ஏற்படும். அடுத்தது ஜெனட்டிக்காக தா தாத்தா பாட்டிக்கோ அம்மா அப்பாவுக்கோ ஏதாச்சும் நுரையீரல் பாதிப்பு இருந்தால் அதுவும் நம்மளுக்கு வரும். அடுத்து வேற ஏதாச்சும் சிஸ்டமிக் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் அவங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு வரும். ஸோ இந்த எல்லா நுரையீரல் பாதிப்புலையும் என்ன ஒற்றுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சளி கபம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நுரையீரலை கட்டியிருக்கும். இந்த நுரையீரலில் சளி இல்லை கபம் கட்டியிருக்கிறதுனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நாம ஒழுங்கா சுவாசத்தை உள்ளே ஏற்ற முடியாது, அதே மாதிரி சுவாசத்தை வெளியேற்ற முடியாது. சுவாசத்தை உள்ள இழுக்க முடியாம இல்லை சுவாசத்தை நம்ம வெளியேற்ற முடியாம என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா மற்ற உறுப்புகளும் படிப்படியா பாதிப்பு ஏற்படும். இந்த பாதிப்புல இருந்து எப்படி குணமடையலாம்ங்கிறத பத்தி தான் இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்டமான நோய்களுக்கு என்னென்ன முத்ராஸ் பண்ணலாம், விரல்களை வச்சு நம்ம பல வித்தைகள் செய்யலாம். அதுலயும் இது ஒண்ணுதான். என்னன்னு பார்த்தீங்கன்னா linga mudra அண்ட் prana mudra. இந்த linga mudra அண்ட் prana mudra நாம ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நெஞ்சில சேர்ந்திருக்கக்கூடிய கபமும் அண்ட் நுரையீரல சேர்ந்திருக்கக்கூடிய கபமும் நல்லா இலகி அது வெளியேற ஆரம்பிக்கும். அடுத்தது சிஸ்டமிக் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறவங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு வரும். அடுத்தது வேற ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துக்காக மருந்துகள் மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன ஆகும் வரும் பார்த்தீங்கன்னா நுரையீரல் பாதிப்பு வர்றதுக்கு பல சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த நுரையீரல் பாதிப்பு வந்துட்டாலே எல்லா நோய்களுக்குமே நுரையீரல் பாதிப்பு உள்ளான நோய்களுக்கு எல்லாமே காமனா உள்ளது என்ன பார்த்தீங்கன்னா நுரையீரல்ல கபம் கட்டியிருக்கிறது, நம்ம சொல்றது சளி கட்டியிருக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த கபத்தை வெளியேற்றுறதுக்கு சளியை வெளியேற்றுறதுக்கு பல ஆயுர்வேத சித்தா மெடிசன்ஸ் எல்லாம் இருக்கு. நேச்சுரோபதிலேயே நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் பக்காவான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. அதோட சேர்ந்து நான் இந்த விரல்களை வச்சு செய்யக்கூடிய முத்திரைகளை நாம பண்ணோம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் வரும். ஸோ இந்த இதுக்கு என்னென்ன முத்திரைகள்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா linga mudra அண்ட் prana mudra. வாங்க இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம்.
இப்போ முதலாவது நம்ம பார்க்க போகிறது linga mudra. இப்போ மெதுவாக ரெண்டு கைகளையும் திருப்பணும். கைகளை நெஞ்சு பகுதிக்கு கொண்டுட்டு வரணும், ரெண்டு கைகளையும். இப்போ மெதுவாக வலது கை விரல்கள் எல்லாம் மடக்கணும். கட்டை விரல் மேல் நோக்கி நிமிர்ந்து இருக்கணும். இப்போ மெதுவாக இடது கை விரல்களை வலது கை விரல்கள் மேலே வைக்கணும். இடது கை விரல் ஆள்காட்டி விரலும் நம்ம வலது கை கட்டை விரலை மேலே சுற்றி இருக்கணும். வீடியோவில் காட்டுற மாதிரி காற்று உள்ளே போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக நம்ம மூடி வச்சிருக்கணும். இதுதான் linga mudra. இந்த linga mudra பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போல்லாம் நம்மளுக்கு ஆஸ்மா, சளி இல்லை வேற ஏதாவது நுரையீரல் ப்ராப்ளம் வரும்போது நம்ம நுரையீரல் வந்து என்ன மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருக்கும். அந்த குளிர்ச்சி இருந்தாலே நம்மளுக்கு ஆபத்து. இந்த linga mudra பண்ணுறதுனால அந்த குளிர்ச்சி நீங்கி நம்மளுக்கு ஒரு வார்ம்னஸ் கிரியேட் ஆகும். அந்த வார்ம்னஸ் இருக்கிற கபம் இல்லை சளி எல்லாமே இலக்கி வெளியே ஏற்றும். ஆக்சிஜன் சப்ளையை அதிகரிக்கும், அதாவது பிராண சக்தியை அதிகரிக்கும். இது பண்ணும்போது நம்மளுக்கு வியர்க்கும். அதனால இது காய்ச்சல் இருக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். இது எல்லாரும் பண்ணலாம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க மட்டும் இது பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த முத்திரை எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்ஸ் ப்ராப்ளம், அதாவது இம்பார்ட்டன்ஸ், infertility இல்லை ஸ்டெரிலிட்டிக்கு அந்த மாதிரிக்கும் நாம் பண்ணலாம். குழந்தையின்மை, விரைப்புத்தன்மை கம்மியாக உள்ளவங்க இது எல்லாமே இந்த முத்ராவை பண்ணலாம். linga mudra. இந்த linga mudra நுரையீரலுக்கு ரொம்ப நல்லது. இதை மார்னிங் அண்ட் ஈவினிங் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் தாராளமாக பண்ணலாம். குழந்தைகள் ஒரு ஐந்து நிமிடம் மட்டும் பண்ணால் போதும். இந்த linga mudra பண்ணும்போது சுவாச ஓட்டத்தை நல்லா கவனிக்கணும். சிந்தனைகள் எல்லாமே linga mudra மேலே தான் இருக்கணும், வேற எங்கேயும் போகக்கூடாது. ஸோ லிங்க முத்ராவை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி உங்கள் நிறை நுரையீரலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அதாவது நம்ம பார்க்கக்கூடியது prana mudra. prana mudra பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம உடலில் ஒரு வகையான எனர்ஜி கிரியேட் ஆகும். அந்த எனர்ஜி நம்ம எல்லா உறுப்புகளுக்கும் பிராணசக்தியை அதிகரிக்கும். ஆக்சிஜன் லோட் ஆகும் அதிகமாக. இப்போ மெதுவாக ரெண்டு கைகளையும் திருப்பி வச்சுக்கணும். மோதிர விரலையும் சுண்டு விரல்களையும் மடக்கி கட்டை விரல் நுனியை டச் பண்ணணும். மீதி இருக்கிற ரெண்டு விரல், ஆள்காட்டி விரலையும் நடுவிரலும் நேராக நிமிர்ந்து இருக்கணும். அதாவது ஆள்காட்டி விரலையும் மோதிர நடு விரலையும் நாம் சேர்த்து வச்சிருக்கணும். இதுதான் prana mudra. இந்த prana mudra பண்ணும்போது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம சுவாச ஓட்டத்தை கவனிக்கணும். சுவாசத்தை உள்ளே இழுக்கும் போது வயிற்று பகுதி மேல் நோக்கி வரணும். சுவாசத்தை வெளியேற்றும் போது வயிற்று பகுதி உள்ளே போகும். அதே போல் சுவாசத்தை உள்ள இழுக்கும் போது நெஞ்சு பகுதி நல்லா விரியும். சுவாசத்தை வெளியேற்றும் போது நெஞ்சு பகுதி சுருங்கும். இதை நல்லா கவனிச்சு பாருங்க. இதுதான் prana mudra. அடுத்தது நம்ம பார்க்க போது புது வகையான முத்ரா. நான் சொன்னக்கூடிய linga mudra அண்ட் prana mudra நம்ம பல ரிக்வேதங்களையும் சொல்லியிருக்கு, yoga டெக்ஸ்ட் புக்லையும் சொல்லியிருக்கு. பட் இப்போ சொல்லக்கூடிய முத்ரா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எந்த yoga புக்லையும் சொல்லலை.
இது வந்து சைனீஸ் மெடிசனோட ரிலேட்டடான முத்ரா, அதாவது அக்குபஞ்சர் அக்ப்ரெஷர் பேஸ்டாகி வந்திருக்க முத்ரா. இந்த முத்ராவுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா லங் முத்ரா ஆர் ரெஸ்பிரேட்டரி முத்ரான்னு சொல்லுவாங்க. தமிழ்ல நுரையீரல் முத்ரா. இது பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லங்ஸில் இல்லை நுரையீரலில் தேங்கி இருக்கக்கூடிய நச்சு காற்றுகளை இது வெளியேற்றும். லங்ஸுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணும். லங்ஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். இது பண்றதுனால எந்த நுரையீரல் பாதிப்பு நம்மளுக்கு வராது. இது எல்லா வயதினரும் ஈஸியாக பண்ணலாம். மெதுவாக ரெண்டு கைகளையும் உயர்த்தி ஒன்றா சேர்த்து வச்சுக்கணும், ரெண்டு கைகளையும். இப்போ மெதுவாக நடுவிரல், ரெண்டு கைகள் உள்ள நடுவிரலை மட்டும் நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா மடக்கி வச்சுக்கணும். மீதி கட்டை விரல், ஆள்காட்டி விரல், மோதிர விரல், சுண்டு விரல் நேராக நிமிர்ந்து இருக்கணும். இந்த ஸ்ட்ரக்சரை பார்க்கும்போது அப்படியே நுரையீரல் மாதிரி இருக்கும். அதனால தான் இது நுரையீரலுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இது முக்கியமாக இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும், நுரையீரலுக்கு ஆக்சிஜன் சப்ளை அதிகமாக கொடுக்கும், கபத்தை ஈஸியாக வெளியேற்றும். இது யார் வேணாலும் பண்ணலாம். வெறும் வயிற்றுல பண்ணுறது இது ரொம்ப நல்லது. இது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம். முதல் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுற போது கை நடுங்கும். போக போக ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு கை நடுங்காது, நல்ல ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். பண்ணக்கூடிய இந்த மூணு முத்திரைகளையும் linga mudra, prana mudra and lung mudra நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம லங்ஸில் சுற்றி உள்ள கபம் இல்லை சளியை வந்து ஈஸியாக வெளியேற்றும். நம்ம லங்ஸுக்கு சுத்தமான இயற்கையான காற்று கிடைக்கும். அது இன்னும் ஆக்சிஜன் சப்ளை அதிகமாக கிடைக்கும். நுரையீரல் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். ஸோ எல்லாரும் ரெகுலராக இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நுரையீரல் சம்பந்தப்பட்டமான நோய்களிலிருந்து விடுபட்டு ஆரோக்கியமாக வாழலாம். ஸோ நெக்ஸ்ட் வீக்கு வேறு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். டாக்டர் மோகன் ஆனந்த்.